Good morning team members. So ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாள்லாம் இல்லை, ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன் குட் மார்னிங் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறேன். குட் மார்னிங்னா குட் மார்னிங் சொல்லியிருக்கேன், பட் இவ்வளோ மார்னிங்காக ஒரு ஆடியோ போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன் நம்ம நோட்டீஸ் போர்டு வரலாற்றுலேயே. ரைட், ஓகே. நான் இது ஆக்சுவலி நைட்டே பேசணும்னு நினச்சது. ஸோ நைட் அதுக்குள்ளே ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் வந்ததுனால ரொம்ப அன்டைம் ஆகிடுச்சு, பேச முடியல. சரி, மார்னிங் பேசிக்கலாம் அப்படின்னு விட்டேன். ஸோ இந்த ஓட்டிங் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? இம்பார்ட்டண்ட்டாக எதுவும் பேச போகிறதில்ல, ஜென்ரலாக தான் பேச போகிறேன், அதையும் சொல்லிடுறேன். இந்த ஓட்டிங் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க, முழுசாக இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இப்போதைக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. ஆனால் முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. என்ன இது, என்ன கால்குலேஷன் இது, எனக்கு புரியல. ஏன் பார்க்குற மெம்பர்ஸுக்கு தமிழ் தெரியாதா இல்லை இங்கிலீஷ் தெரியாதா? தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக தமிழ் தெரியும். எஸ்பிஓவில் இருக்கிற ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேரில் தமிழ்நாட்டு பீப்புள் தான் அதிகமாக இருக்கீங்க. Ninety five percentage of people Tamil Nadu people தான். ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் அதர் லாங்குவேஜில் இருக்கிறவங்க. ஓகே, ஸோ அப்போ இங்கே ஓட்டிங் ஏன் இப்படி இருக்குது? பத்தாயிரம் டிஃப்ரென்ஸ் வருதே ஓட்டிங்கில். தமிழ் தெரியாதவங்களா? இங்கிலீஷு வந்து அவ்வளோ கஷ்டமான இங்கிலீஷெல்லாம் இங்கே எதுவும் டைப் பண்ணிடல, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? மாதம் உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்பில் எவ்வளோ வருமானம் கிடைச்சா போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியா? இதை ஓட் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்? எஸ்பிஓ மட்டும் சீக்கிரம் ஓப்பன் ஆகல ஓப்பன் ஆகல பிரேக் விடுறாங்க பிரேக் விடுறாங்க லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு எஸ்பிஓ மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்கீங்களே. சின்னதாக ஏதாவது ஒரு டாஸ்க், அது டாஸ்க்கு கூட கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஓட்டிங் பண்ணுற ஆப்ஷன், இதில் கூட நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை அவ்வளோ கரெக்டாக செய்ய மாட்டேன்றீங்க. ஒரு ஓட்டிங்கன்றது எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அவ்வளோ பேர் ஓட் பண்ணணும் இல்லையா? ரைட். இங்கே ஒன்றும் நம்ம சொந்தக்கார பந்தக்காரெலாம் நிறைய பேர்லாம் இல்லை. சரியா? ரைட். ஏன் இவ்வளோ பேர் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேருக்குமே இம்மிடியட்டாக நோட்டிஃபிகேஷன் போயிட்டுருக்கும், ஏன் ஓப்பன் பண்ணி பார்க்கறதில்ல? சார் பிரேக்கில் இருக்குது சார், அதனால் யாரும் ஓப்பன் பண்ணி பார்க்கல, யாரும் நோட்டீஸ் போர்டு பக்கமே வர்றதே கிடையாது. ரைட். வேலை கொடுத்தீங்கன்னா வேலை கொடுத்தீங்கன்னா வந்துடுவாங்க, அதுலேயும் சம்பளம் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வந்துடுவாங்க. சம்பளம் கொடுக்காத நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க சார். அப்போ பணம் கொடுக்கறதுக்காக மட்டுமே எஸ்பிஓ சொல்கிறத கேட்குறாங்க. கரெக்டு தான், உண்மைதான், நான் இல்லைல்லன்னு சொல்ல முடியாது. இந்த மானே தேனே பொன்மானேன்னு பேசிட்டா மட்டுங்க எஸ்பிஓக்காக இருந்துருவாங்களா என்ன? மாதம் மாதம் சம்பளம் கொடுத்தா எஸ்பிஓ சொல்கிறத கேட்பாங்க, கரெக்டு தான், நியாயமான ஒரு விஷயந்தான். பட் அதுக்குன்னு சம்பளம் கொடுக்கும்போது மட்டும்தான் எஸ்பிஓ சொல்கிறத கேட்பேன், மற்ற டைமெல்லாம் நான் எஸ்பிஓ சொல்கிறத கேட்க மாட்டேன்னா எப்படி? சரி, இப்போ என்ன தான் சொல்ல வரேன், எனக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே இங்கே ஓட்டிங், இந்த ஓட்டிங் வந்து சேரணும்.
ஏன் தெரியுமா? எஸ்பிஓ ஒரு விஷயத்த சொன்னால் அதை கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்க, எஸ்பிஓவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் எஸ்பிஓ சொல்கிறத கேட்குறவங்க தான், எஸ்பிஓட ஸ்டாஃப்ஸ், மெம்பர்ஸ். அப்போ எஸ்பிஓ கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அவங்க அதை சேல்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, மார்க்கெட்டிங் பண்ணி கொடுப்பாங்க, அட்வர்டைசிங் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிற ஒரு கேரண்டி நமக்கு வேலை கொடுக்குற கம்பெனிக்கு தெரியப்படுத்தணும் நாம். ஓகேவா? ரைட். ஸோ ரெண்டு டாஸ்க்கு. எனக்கு அது என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இது உங்களுடைய டாஸ்க், அவ்வளோதான். சரியா? சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க சார், சீக்கிரமாக சம்பளம் கொடுங்க சார், சீக்கிரமாக சம்பளம் கொடுங்க சார். கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வேணும்னு கேட்டிருக்கீங்க. ரைட். ஏழாயிரம் பேருக்கு மேலே பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வேணும்னு கேட்குறீங்க. ஸோ தாராளமாக கொடுக்கலாம். எஸ்பிஓட டார்கெட்டே அதுதான். ஒரு அத்தியாவசியமாக ஒரு மனிதனுக்கு தேவையானது பதினஞ்சாயிரம் ரூபாய் பர் மந்த்து பார்ட் டைமில் கிடைச்சிது அப்படின்னா அதை விட வேற என்ன வேணும்? சரியா? அதை நாங்கள் கொடுக்க ரெடி, தாராளமாக கொடுக்க ரெடி. அதுதான் எங்களுடைய ஃபியூச்சர் கான்செப்ட். அதுக்குண்டான வேலைகள்லாம் தான் போய்கிட்டு இருக்கு. அதுலேயுமே எங்களுக்கு அது டார்கெட்டாக இருந்த ஒரு விஷயத்தை நேற்று எங்களுக்கு ஒரு கம்பெனி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரோச் கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எப்பயுமே எஸ்பிஓ சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வரோம், நம்ம ஒன்றும் பல கோடிகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பயங்கரமாக உள்ளே இறங்கலை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதுக்கான ஒரு மாற்று கருத்து மாதிரி தான், எப்படி அதுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் நேற்று நமக்கு நம்மளை நம்மளையும் நம்பி, எனக்கு எங்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்குது, நம்மளையும் நம்பி ஒரு கான்செப்ட். ஓகே, அந்த கான்செப்டு நாங்கள் இன்னும் அதை அதை எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களால் பண்ண முடியுமா அப்படி. அது என்ன நான் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே எங்களை நம்பி ஒப்படைக்கிறேன்றாங்க. அந்த அளவுக்கு நாம் எலிஜிபிளா? எங்களுக்கு டவுட் என்ன டவுட்னா, இங்க இருக்கிறவங்கெல்லாம் எப்படியாப்பட்ட மக்கள், எஸ்பிஓவில் இருக்கிற மக்கள்லாம் அப்படியெல்லாம் நம்பிட முடியாது. சரியா? அந்த அளவுக்குலாம் நல்ல பிள்ளைங்களாம் கிடையாது, அது எனக்கே தெரியும். சரியா? ஒரு இந்த இது ஒரு வேலைங்க, இந்த வேலையை செஞ்சால் உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் காசு வரும்னா புற பேர் செய்வாங்க. அதுதான் எஸ்பிஓவில் இருக்கிறவங்க. சரியா? அவ்வளோதான் நம்பிக்கை. பட்டு இப்படியாப்பட்ட பணம் கொடுத்தா மட்டுமே தான் நான் ஒரு வேலையை செய்வேன், நம்ம கம்பெனி இந்த கம்பெனி எதனா ஒரு வேலை சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்லுதுன்னா செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இன்னைக்கு யூ நம்ம யூடியூப் சேனலோடைய லிங்க் எடுத்து நான் இங்கே போடுறேன். எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருவாங்க? ஆல்ரெடியே ஒரு லட்சம் சம்திங் தான் இருக்குது. ஆனால் எஸ்பிஓட மெம்பர்ஸ் மூணு லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ அந்த மூணு லட்சம் பேர்கிட்டையுமே ஒரு ஃபோன் இருக்கணும். அட்லீஸ்ட் ரெண்டு லட்சம் ஃபோனாச்சும் இருக்கணும் மினிமம். நான் சொல்கிறது ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஃபோன்ஸ் இருக்கணும் நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்களுடைய ஃபோன்ஸுங்க. அப்போ சப்ஸ்கிரைபர் ரெண்டு லட்சத்துக்கு மேலே தானே இருக்கணும்.
அப்போ எஸ்பிஓ சொல்கிறத கேட்கறது இல்லை. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் காசு வராது, கரெக்ட் தானே? பணம் கொடுத்தா மட்டும்தான் எஸ்பிஓ சொல்கிறத நான் செய்வேன்ற ஒரு கூட்டம் தான் இங்கே எஸ்பிஓவில் இருக்கிறவங்க. நான் வந்து உங்களை குறை சொல்கிறவன், ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துகிறேன், பணத்துக்காக இருக்கேன்னு சொல்கிறலாம் அப்படிலாம் இல்லைங்க. உண்மை ஃபேக்ட், இங்கே இருக்கிற ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் எஸ்பிஓக்காக என்ன வேணாலும் செய்கிறவங்க, சரியா? மற்ற எல்லாருமே எஸ்பிஓ கொடுக்குற வருமானத்துக்காக தான் எதையும் செய்வாங்க. அதுலேயும் எஸ்பிஓ எதை சொன்னாலும் அதில் ஒரு வருமானம் வருமா, வருமானம் வரும்னா நான் அதை செய்கிறேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன்றவங்க தான். ஏன்னா இதே இதே நோட்டீஸ் போர்டில் நான் எத்தனையோ தடவை யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்து போட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரலன்னா என்ன அர்த்தம்? அதனால எனக்கு எந்த யூஸும் இல்லை. அனௌன்ஸ்மெண்ட் தானே, எப்படியும் இன்ஃபர்மேஷன் வந்துடும். இன்னைக்கு போட்டால் நாளைக்கு வந்துட போது, நாளான்னைக்கு வந்துட போது, மூணு நாலு நாளுக்குள்ளே எனக்கு வந்து சேர்ந்துடும், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு போய் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் இல்லையா? கரெக்ட் தானே? ஸோ அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனமான மக்களாக தான் இருக்காங்க. நான் இந்த சோம்பேறித்தனமானன்ற வேர்டை முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் அது எனக்கு பிடிச்ச வேர்டாக இருக்குது. என்னையை பற்றி நானே பெருமையாக சொல்லிக்கிற வேர்டாக இருக்குது. ஏன்னா நானே அப்படி தான், ஓகேவா? அதனால் நான் அதிகமாக சொல்லி சொல்லி அது என் வாயில் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. பட் உண்மையும் அதுதான். ஏன்னா உங்களுக்கு கோவம் வருதுன்னா இப்போ அதை அதுக்கேற்ற மாதிரி தானே நீங்கள் இருக்கீங்க, ரைட்? கோவம் வரக்கூடாதுன்னா பார்க்கலாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எனக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே நம்ம யூடியூப் சேனலில் வந்து இருந்தது அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே அன்னைக்கு நான் ஏற்றுக்கிறேன். அப்போ நான் ஏற்றுக்கிறேன். எஸ்பிஓ மக்கள் வெறும் பணத்துக்காக மட்டும் எஸ்பிஓவில் இருக்கிறவங்க இல்லை. எஸ்பிஓ சொன்னாக்கா எஸ்பிஓ மேலே இருக்கிற நம்பிக்கைக்காகவும், எஸ்பிஓ நம்மளுடைய க நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனி, அப்படி அந்த கம்பெனி சொன்னால் நமக்கு வருமானம் கொடுக்குற கம்பெனி, நம்ம அந்த கம்பெனி சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை செய்யலாம், செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய மக்களாக இருப்பீங்களா அப்படிங்கிறத நான் அப்போ ஏற்றுக்கிறேன். அது வரைக்கும் ஏற்றுக்க முடியாது இல்லை. சும்மா பிலாசபிலாம் பேசிக்கிட்டு ஸ்டோரிஸ்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. என்ன சொல்லுவீங்களே, வாயிலேயோட சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் மட்டும் சும்மா சொல்லிக்கிட்டே இருந்துட்டா போதும் எஸ்பிஓ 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 எஸ்பிஓ. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? எஸ்பிஓ எஸ்பிஓ உங்களுக்காக நிறைய வச்சுக்கிட்டு தான் இருக்குது, சரியா? எங்களுடைய எங்க நாங்கள் ஏதாவது ஒரு பிளான் போடுறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னா அதில் எங்களுடைய நோக்கம் எவ்வளோ என்னவா இருக்கும்னா, உங்களுக்கு பெருசாக செலவு இருக்கக்கூடாது, ஆனால் மாதம் இவ்வளோ வருமானம் வரணும், ஈஸியாக இருக்கணும் வேலை. இது யாருக்கு யாருக்கு டார்கெட் பண்ணுறோம்? உங்களை டார்கெட் பண்ணுறோம். உங்களுக்கு இப்படிலாம் இருக்கணும், செலவு பெருசாக இருக்கக்கூடாது, ஈஸியாக இருக்கணும் ஒர்க்கு, மாதம் ஓரளவுக்கு நல்ல வருமானமாக கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்களுக்காக யோசிக்கிறோம். அதனால் எங்களுக்கும் ப்ராஃபிட். நான் உங்க ஒன்றும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து இல்லை, பிஸ்னஸ் பண்ண வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே நாங்கள் பிஸ்னஸ் பண்ண வந்திருக்கோம், நீங்கள் வேலை செய்ய வந்திருக்கீங்க. எல்லாருமே பணத்துக்காக தான் வந்திருக்கோம். ஓப்பனாக அதை நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? ரைட். ஸோ அப்போ அந்த வேலையை செய்யறதுக்காக வந்தாலுமே நம்மளுடைய நோக்கம் பணம் மட்டுமே கிடையாது இல்லை, அதையும் தாண்டி இத்தனை பேருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்கோம். ஒரு பார்ட் டைமாக ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு மாதம் பதினஞ்சாயிரத்துக்காக அவங்க லைஃபையே தொலைச்சிக்கிட்டு சுற்றுறவங்க இந்த காலத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆனால் இங்கே ஒரு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும். அதுக்கு அது ஒரு கேள்வி இருக்குது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு இன்டர்நெட் நாலேஜே தெரியாதவங்களுக்குலாம் தான் ஐடி போட்டு வச்சிருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வரும். ஸோ ஒரு பேசிக் இன்டர்நெட் நாலேஜே இருந்தால் போதும், மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வீட்டில் இருந்தபடி சம்பாதிக்கலான்ற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அப்படியாப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய விஷயமா தான் எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கெல்லாம் அது அவ்வளோ சாதாரணமாக தெரியுதா என்னன்னு தெரியுது. மேபி நிறைய கம்பெனியில் போய் ஆள் சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு மற்றவங்களை சேர்த்து விட்டு அந்த பணத்தில் மட்டுமே சம்பளம் வாங்கிட்டு இருந்து இவ்வளோ நாளாக இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாமல் இருக்கலாம், பாஞ்சாயிரம்லாம் ஒரு சம்பளமாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இது யாருக்கு பெருசாக தெரியாதுன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு தெரியாது இருக்கும். ஏன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அதுதான் நடந்துட்டு இருக்கு. சரியா? நாம நிறைய பேரை சேர்த்து விடுவோம், அவங்க அவங்க எல்லாரும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு கான்செப்ட். இதுதான் வந்து நிறைய கம்பெனிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கான்செப்ட்லாம் போய் நிறைய சம்பாரிச்சிருப்பீங்க. அதனால இந்த பத்தாயிரம் அஞ்சாயிரம்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் பீப்புள் தான். மீதி இருக்கிற நைன்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு மாதம் நாம் ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையால் நமக்கு ஒரு பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ சம்பளம் கிடைக்குது அப்படின்னா அதை விட வேற என்ன வேணும்? அந்த தாட்டில் இருக்கீங்கன்னா அப்போ அப்படியாப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற கம்பெனி இன்னைக்கு எங்களை நம்பி நேற்று ஒரு அப்ரோச் வரும்போது எங்களால் உடனே அதை அக்செப்ட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டுமா? இல்லையே. நம்ம சொன்னால் உடனே கேட்குற அளவுக்கு நம்ம அதுக்குமே ஒரு வருமானத்தை கொடுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட இப்போ இந்த இந்த டாஸ்க்கு செய்யுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வருமானம் வரும்னா உடனே மொத்த பேரும் செய்வாங்க, அத்தனை பேரும் செய்வாங்க. அப்படியாப்பட்ட மக்களை மட்டுமே நம்பிக்கிட்டு வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி நம்ம எடுத்து கொண்டு வர்றது, எடுத்து நடத்துறது? ஏன்னா ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எஸ்பிஓ நம்பி என்னங்க நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எவ்வளவோ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நீங்கள் உங்ககிட்ட கான்செப்ட் இதுக்கேற்ற மாதிரி ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணுங்கள். இந்த கான்செப்டுக்கு தேவையான மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம், எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், பேக் அண்ட் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ஒரு பக்காவான பிஸ்னஸ் கான்செப்ட் ப்ரியே ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்க, இந்த விஷயத்தை பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு எஸ்பிஓ நம்பி நாங்களே இது வரைக்கும் அப்படிலாம் யோசிச்சது கூட இல்லை. நீங்கள் எப்படி, அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லான கான்செப்ட் அது. நாங்களே இப்போ தான் ஒன்று ஒன்றா வச்சு எங்களுடைய ஃபஸ்ட்டு ஃபியூச்சர் கான்செப்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இறங்கி உள்ளே வரோம். இதுக்கிடையில் இது வருதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது சந்தோஷமாக தான் இருக்குது, பரவாயில்ல, நம்மளை நம்புகிறாங்க, நம்மளால் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ந சந்தோஷமாகவே இருந்தாலுமே இந்த காமெடியில் வரும் இல்லையா, இவங்க மூஞ்செல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்ல பிள்ளைங்க மாதிரி தெரியல மாதிரி, நம்ம கிட்ட நம்மளையெல்லாம் பார்த்தா அவ்வளோ நம்பிக்கை வருதா என்ன அப்படின்னு நம்மளையும் நம்மளே கேள்வி கேட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா நாமெல்லாம் அவ்வளோ சோம்பேறிகள், ரைட்?
அது ஒரு நல்ல அப்ரோச். சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், கலாய்க்கிறது அப்புறம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா, நம்மளை நம்மளே கலாய்ச்சிக்க வேண்டியதான், நம்மளை மற்றவங்க தான் கலாய்க்கக்கூடாது. நான் உங்களை கலாய்ப்பேன், நீங்கள் என்ன கலாய்ப்பீங்க, அவ்வளோதான். அப்படி தானே? இப்போ கலகலமாக கலாய்ச்சிக்கிட்டு தானே இருக்கீங்க, வள வள வளன்னு பேசிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அதனால் நானும் கொஞ்சம் கலாய்ச்சிக்கணும் இல்லை, அப்போ தான் நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆக முடியும். ஆ என்ன நீங்கள் திட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். திட்டுறதுல ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை, இருந்தாலும் ஏன் திட்டுறதுனா ஒரு கோபம் ஆதங்கம் அந்த இப்படி தான் வெளிப்படுத்தும், மக்களோட இயல்பு இல்லையா? அந்த மாதிரி என்ன ஒன்றா இப்போ சிரிச்சுக்கிட்டே திட்டுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, சிரிச்சுக்கிட்டே திட்டுறேன். ஏன்னா அவங்க எங்களை கேட்ட கேள்வி அந்த மாதிரி. சரியா சார், எங்களுக்கு ஒரு போல் வைங்க. அது இது இந்த போல் வைக்கிற விஷயத்த அட்மின் டீமில் கேட்டாங்க. ரைட், அவங்க கேட்கும் போதே சொல்லிட்டாங்க, என்ன சார் ஒரு ஒரு வாரத்தில் ஓட்டிங் வந்துருமா? அதுவுமே நீங்கள் புதுசு புதுசாக ஆடியோ போட்டிங்கன்னா மேலே போயிடும், அதுவும் ஓட்டிங் வராது. முழுசாக இருக்கிற ரெண்டு லட்சம் பேர் கூட ஓட் பண்ண மாட்டாங்க. எப்படி ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேரில் ரெண்டு லட்சம் பேர் கூட ஓட் பண்ண மாட்டாங்க ஒரு வாரம் ஆனாலும். அதை சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க, அதானே சார் அப்படின்றாங்க. நான் இதுக்கு பதில் சொல்ல முடியாது. சரியா, உங்ககிட்ட நான் சொன்னாலும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ஓட்டிங் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா இதை செஞ்சிருவ போறீங்க, செய்ய மாட்டீங்க. ரைட், அப்போ நான் கலாய்க்கிறதுலையோ குறை சொல்கிறதுலையோ திட்டுறதுலையோ எதுவும் தப்பு இல்லைல்ல. ரைட், கேட்டால் என்ன சொல்லுங்க, நான் நீங்கள் என்ன சும்மாவா எனக்கு பணம் கொடுத்துட்டீங்க, நான் வந்து பணம் கட்டியிருக்கீங்க, நான் வந்து மாதம் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா பணம் கட்டியிருக்கேன், எனக்கு மாதம் நாலாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பளம் கொடுக்குறேன்னு இருக்கீங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு தடவை பணம் கட்டிட்டா நாலாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துருவோம். இது வரைக்கும் இந்தியாவில் எந்த எந்த ஒரு கம்பெனி இப்படி கொடுக்கல. இல்லை, நாங்கள் கொடுக்குறோம்னா அது நீங்கள் செய்கிற வேலைக்கான வருமானம். உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்க போகிறோம். இவ்வளோ நாளாக பண்ணதெல்லாம் ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் மாதிரி தான். இனிமேல் தான் நம்ம வேலை பெரிய வேலைகளே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய பெனிஃபிட் எஸ்பிஓக்கு வரப்போது. நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு இருந்தவங்க எல்லாருமே அப்படியே ஜம்ப் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய் கூட போக முடியும் பர் மந்த்துக்கு. அப்படியே ஜம்ப் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் வந்து இத்தனை பேரை சேர்த்துட்டு இருக்கணும், அவங்க எல்லாம் இவ்வளோ ஃபீஸ் கட்டி உள்ளே வந்திருக்கணும், இவ்வளோ பே பண்ணியிருக்கணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. எஸ்பிஓவில் ஃப்ரீ உள்ளே வந்தாச்சு. சரியா, ஃப்ரீ மட்டும்தான் இனிமேல் எஸ்பிஓவில். ஒரு ரூபாய் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ரைட், நீங்கள் அப்கிரேட் ஆகிறதுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆகிறதுக்கு இத்தனை பேர் சேர்த்து விடணும், அத்தனை பேர் சேர்த்து விடணும். அந்த இப்போ ஆள் சேர்க்கறது கூட எல்லாரும் சேர்த்துருவீங்க. அங்கே பிரச்சனை என்னென்னா அவங்கெல்லாம் பணம் கட்டணுன்றது தான். சரியா? அப்படி இருக்கும்போது அந்த பணம் கட்டணுன்ற ஒரு பிரச்சனை கிடையாது. ஆள் சேர்த்து விட்டாதான் நீங்கள் அப்கிரேடுன்ற அந்த மாதிரி கான்செப்டும் இங்கே கிடையாது. சரியா? ரைட், இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நாங்கள் உங்களுக்காக உருவாக்குறோம்னா நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் நான் இன்னைக்கு ஒரு டாஸ்க்காக கொடுக்குறேன்னா ரெண்டே ரெண்டு தான். நம்பர் ஒன், நம்ம யூடியூப் சேனலில் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்குன்னா அந்த கம்பெனி பார்த்து எங்களுக்கு கேட்குறாங்க, சார் எங்களுக்கு எல்லாமே ஓகே தான் சார், இருந்தாலும் ஏன் எதனால் நீங்கள் இன்னும் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வராதீங்கன்னு நான் சொல்ல முடியுமா? அவங்க அந்த அளவுக்கு நோட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க என்னை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா ஏன் கொண்டு வரலன்னு.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் எப்படி போய் சொல்ல முடியும்? ஆ ஓகே சார், கொண்டு வந்துடுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவைப்படலை, தேவைப்படும் போது பண்ணிக்கலாம்னு நாங்கள் விட்டுட்டோம் சார் அப்படி சொல்லி சமாளிச்சுனே தவிர நான் என்னன்னு சொல்லலை. நாங்கள் ஆல்ரெடி சொன்னோம் சார், எங்கே சார் நம்ம சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, நாம சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு பதிலை சொல்லிட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பட் இப்போ இந்த விஷயம் கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, அதெல்லாம் ஓகே சரியா. நான் ஓப்பனாக தான் அங்கே என்ன சொன்னனோ அதே தான் நான் இங்கே ஓப்பனாக தான் பேசுகிறேன். சரி, அவங்கக்கிட்ட சொன்னாலுமே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம மக்கள் செஞ்சிருவாங்க சரி அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொஞ்சமாக ஒரு ஓரமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மக்கள் நம்மள மாதிரி சோம்பேறிகள் தான் இருந்தாலும் நமக்கு ஒரு வேலைன்னு வந்துட்டா அந்த வேலையில கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். எஸ்பிஓட அஃபிஷியல் யூடியூப் சேனல் லிங்கை கீழே போடுறேன், அதுக்காக தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? ரைட். இந்த ஆடியோ எதுக்காக? SBO அஃபிஷியல் யூடியூப் சேனலோட லிங்கை கீழே போடுறேன். நான் மறுபடியும் மறுபடியெல்லாம் இதை நான் சொல்ல மாட்டேன். சரியா? SBO நம்ம எப்படியா இருந்தாலும் ஃபைவ் ஆர் சிக்ஸில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னைக்கு டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பத்திரமா நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்தை செக் பண்ணுவோம். யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி. அதான் இந்த ஆடியோவில் நான் சொல்கிறதுக்கான ஃபஸ்ட்டு விஷயம். உங்களுக்கு இதுக்கு வருமானம்லாம் கொடுக்க முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கெல்லாம் வருமானம் கொடுத்தாக்கா அதுக்கு பேர் வேலை கிடையாது. சரியா? இதெல்லாம் நாம் செய்யணும். ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறோம்னா அதில் இருக்கிற பேசிக் நீட்ஸை, பேசிக்கான டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது, இல்லை வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறது, லாகின் பண்ணுறது, ரைட், டெய்லி அட்டண்டன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் basic needs. So S B O official YouTube சேனலோடைய அந்த சேனலோட லிங்க்கு இப்போ நான் கீழே போடுவேன். இந்த யூடியூப் சேனலில் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது எஸ்பிஓவில் இருக்க முடியும். அப்படி நான் பண்ணலை, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிங்க, நங் நம்மளுடைய பணத்தை அவங்க ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க, நம்மளை எஸ்பிஓலேருந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்கன்றதை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அது மட்டும்தான் பதில். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனே கிடையாது. ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனே கிடையாது. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ரெடியாக இருக்கீங்களோ, இது வந்து என்ன சார் இப்படிலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறீங்க, என்ன பண்ணுறது உங்களை வச்சுக்கிட்டு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே. சரியா? இப்படி தான் பண்ண முடியும். ரைட்? ஏன்னா அவங்க பார்க்குற விஷயம் அவங்க கண்ணுக்கு எது தெரி தெரியும்னா நோட்டீஸ் போர்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. ஓகே, ரைட். ஸோ யூடியூப் சேனல்னு ஒன்று இருக்குது, யூடியூப் சேனலில் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இருக்கணும். மூணு லட்சம் பேரில் பாதி பேர் கூட இன்னும் வரல. மூணு லட்சம் பேர்னா ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும் யூடியூப் சேனல். இருக்கா? இல்லை, இன்னைக்கு ரேஞ்சுக்கு இல்லை. சரியா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் கூட SBO சொல்கிறத கேட்கல.
அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏன் எதனால் கேட்க மாட்டேன்றாங்க? அப்போ இவங்களை நம்பி பெரிய விஷயத்தை எப்படி அவங்க, சாதாரணமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அது மிகப்பெரிய விஷயம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நம்மக்கிட்ட அப்படியே ஒப்படைச்சிட போகிறாங்க. சரியா? நம்மக்கிட்ட அப்படியே ஒப்படைக்க போகிறாங்க. அந்த கம்பெனியை நம்மக்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க. சரியா? நாம தான் அந்த கம்பெனிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ண போகிறோம். அப்படியாப்பட்ட விஷயத்த சாதாரணமாக தூக்கி கொடுக்க முடியாது. ரைட்? நம்ம நம்மளால் முடியுன்றதை அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகிறோம். இன்னைக்கு இன்னைக்கு ப்ரூவ் பண்ண போகிறோம். நேற்று என்கிட்ட அந்த கேள்வி கேட்டாங்க, நாம் இன்னைக்கு ப்ரூவ் பண்ண போகிறோம். ரெண்டு விஷயத்தை என்ன ப்ரூவ் பண்ண போகிறோம்? ஒன்று, அந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடணும். எனக்கு அது மட்டும்தான் தேவை. நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமான ஒர்க் இல்லை. அதுக்காக தூக்கி உங்களுக்கு மாதம், நான் இப்போ நாங்கள் கொடுத்ததை மட்டுமே சொல்கிறேன், மாதம் நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஜஸ்ட் ஒரே ஒரு டாஸ்க், அந்த ஒரு டாஸ்க்குக்கு எடுத்து அவ்வளோ வருமானத்தை கொடுக்குறோம்னா அந்த ஒரு வேலை அவ்வளோ கஷ்டமான வேலைலாம் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும் போது ஆஃபீஸ் சொல்கிறாங்கன்னா அதையெல்லாம் நாம் செய்யணும். இதுதானே நம்ம இது நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், அந்த கம்பெனியில் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு subscribe YouTube channel, official YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? இதுக்கு உட்காந்து நான் இருபது நிமிஷம் ஆடியோ போடணுமா? இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, நம்ம பிரேக் விட்ட புதுசுலேயே சொல்லியிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதில் தான் இனிமேல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். யாராச்சும் கேட்டிங்களா? கேட்கல. இன்றைக்கி மாட்டிக்கிட்டீங்க, இருபது நிமிஷம் உங்களை பேசுகிறேன். இது எவ்வளோ பெரிய டார்ச்சர் உங்களுக்கு, சரியா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? மறுபடியும் நான் நாளைக்கு பேசுகிறதுக்கு முன்னாடி, சரியா, நான் மார்ச் மாதம் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் ஐடிலாம் டெர்மினேட் பண்ணுறதை விட பெட்டர் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கங்க. ஒரே ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுக்கிட்டு நான் நான் என்ன பண்ணுவேன், அதையே எல்லா ஐடிக்கும் கொடுத்துக்குவேன் சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சரியா? எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ, எத்தனை ஃபோன் வச்சுருக்கீங்களோ, ஒரு சிலர் ஓல்டு மெம்பர்ஸ் ஒரே ஃபோனில் ரெண்டு மூணு ஐடி பார்ப்பீங்க. சரிங்களா? அவங்கள தவிர அது எல்லாமே நமக்கு ஓல்டு மெம்பர்ஸ். நியூ மெம்பர்ஸ் எல்லாருக்கிட்டேயுமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோன் இருக்கும், ஒரு ஒரு ஐடி வச்சுருப்பீங்க, ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொரு மொபைல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இதை நான் நாளைக்கு காலையில் செக் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ரேஞ்சுக்கு எஸ்பிஓவில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு நீங்களே போய் பார்த்துக்குங்க. ஸோ நாளைக்கு இதே நேரத்துக்கு நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் மறுபடியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களை பே வச்சு செய்கிறதும் இல்லை, வெறும் ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ்லேயே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெறும் thank you மட்டும் சொல்லிவிட்டு நான் ஸ்டாப் பண்ணுறதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. சரியா? ரைட். ஸோ இன்றைக்கி ரேஞ்சுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நாளைக்கு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரமா மாறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களே டிசைட் பண்ணிங்க. அது யூடியூப்பில் எல்லோரும் வீடியோ போடுவீங்களோ, இல்லை ஒவ்வொரு பர்சனாக இன்ஸ்டிடியூசர்ஸ் எல்லோரும் ஒவ்வொரு பர்சனாக ப்ரைவேட்டாக இன்ஃபார்ம் பண்ணுவீங்களோ, குரூப்புக்கு குரூப்புக்கு பேசுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டு லட்சத்தை கண்டிப்பாக தாண்டி இருக்கணும் யூடியூப் சேனல் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த போலில் கம்பல்சரி எஸ்பிஓ இந்த இந்த நோட்டீஸ் போர்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. சரியா? ஒரு ஆறாயிரம் பேரை விட்டுறலாம்.
ஆறாயிரம் பேர் விட்டுறலாம். ஓகேவா? மீதி இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்கள் போல் போட்டிருக்கணும், அது மஸ்ட்டு. சரியா? நாளை காலையில் இதை நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இன்னையிலேருந்து அந்த நீங்கள் மெயில் போட்டிருப்பீங்க இல்லையா, கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு, அது சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் இன்னையிலேருந்து செக் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீக் எண்டுக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே சால்வ் ஆகிடும். இந்த வீக் எண்டுக்குள்ளே சால்வ் ஆகிடும், அத்தனை பேருக்கும் சால்வ் ஆகிடும். ஸோ இன்னையிலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு மெயில்ஸுமே ரிசீவ் ஆகும். ஸோ உங்களுடைய ரிக்வஸ்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், சால்வ் பண்ணி கொடுக்குறோம், இல்லை சால்வ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் இன்னையிலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே அது உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் இன்ஃபர்மேஷன். எஸ்பிஓவில் ஒர்க் ரொம்ப ஈஸியாக பிளான் பண்ணியிருக்கோம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையான விஷயம், நீங்கள் இன்டர்நெட் நாலேஜபிள் பர்சனாக இருக்கணும். உங்கள் டீமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், டீமை கரெக்டாக கைட் பண்ணுங்கள், உங்களுக்குன்னு ஒரு டீமை உருவாக்குங்க. என்ன சார் மறுபடியும் ஆள் சேர்க்க சொல்கிறீங்க? ஃப்ரீ தானேங்க, சேர்த்து விடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஃப்ரீ தானே எஸ்பிஓவில், அது என்ன அவ்வளோ கஷ்டமான விஷயமா? ஃப்ரீயில் ஆள் சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன கஷ்டமாக இருக்க போகுது, ரைட்? ஃப்ரீயில் ஆள் சேர்த்தா உங்களுக்கு வேறு கமிஷன் வேறு. இப்படியெல்லாம் ஒரு ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி வேறு எங்கேயும் கிடைக்காது. ஃப்ரீயில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது, உங்களுக்கு இனிமேல் யார் ஜாயின் பண்ணாலும் ஃப்ரீ தான். அவங்க யாராச்சும் சேர்த்து விட்றது ஃப்ரீ தான். ஆனால் உங்களுக்கு அவங்களுக்கு வருமானம் உண்டு, உங்களுக்கு வருமானம் உண்டு, எல்லாத்துக்கும் வருமானம் உண்டு. சரியா? இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம், வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷனை இனிமேல் கரெக்டாக, இதுக்கப்புறம் நிறைய இப்போ அன்றைக்கி மெயில் பண்ண சொன்னோம், மெயில் கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது சார் நான் மிஸ் பண்ணிட்டேன் அன்றைக்கி, எனக்கு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வந்து நின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ மட்டும்தான் கம்ப்ளைண்ட் சால்வ் பண்ணுறது, இந்த வீக் மட்டும்தான், அதை முடிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இதோ இப்போ இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன், அதை பண்ணுங்கள். அடுத்தது வேறு என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து கொடுப்பேன். இந்த பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது, பேங்க் ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறது, இதெல்லாம் அடுத்தடுத்து இந்த வீக்லேயே இல்லை நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்டிங்லேயே வந்துடும். அஞ்சாந்தேதிக்குள்ளே நம்ம எல்லா வேலைகளையும் இதெல்லாம் முடிச்சிருவோம். நமக்கு இன்னும் கரெக்டாக ஒரு எட்டு நாளோ ஒன்பது நாளோ தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் ரெகுலராக அப்டேட்டபுளாக இருங்க நோட்டீஸ் போர்டில், ரைட்? யூடியூப் சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதில் ஒரு எந்த அதில் எதுவுமே நீங்கள் போட மாட்டேன்றீங்க, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ண போகிறோம்லாம் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன நோட்டிஃபிகேஷனாக நோட்டிஃபிகேஷனாக ஆளுன்னு செலக்ட் பண்ணுறதா பாருங்கள், அதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ரைட்? யாருக்கு தெரியும், நான் திடீர்னு நோட்டீஸ் போர்டு இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு அனௌன்ஸ்மெண்ட் அங்கே கொடுக்க ஆரம்பிச்சேன்னா திடீர்னு எனக்கு தோன்ற மாதிரி நான் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துடுவேன். அப்போ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கரெக்டாக வந்து சேராது. ஸோ அப்போ அதை எனக்கு அதெல்லாம் விட அதுக்காக கூட எனக்கு நோட்டி யூடியூப் பிரச்சனை இல்லை. பட் நம்மளை பார்க்குற கம்பெனிஸுங்க நம்மளுடைய அஃபிஷியல் சேனலை பார்க்குறாங்க, அதில் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க மட்டுமே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதும் கிடையாது. அது ஒரு கேள்வியாக கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த கேள்விக்கான பதில் நம்மக்கிட்ட இருக்கணும், ஓகேவா? எல்லா கேள்விகளுக்கும் எஸ்பிஓவில் பதில் இருக்கணும், பதில் இல்லாத கேள்வியே இருக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட எஸ்பிஓ நாம் ரன் பண்ணவே கூடாது.
S B O பார்த்து கேள்வியே ஒருத்தர் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு அந்த கேள்வி கேட்கணுன்ற எண்ணமே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் எல்லா விஷயத்துலையும் நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. நான் நாளைக்கு மறுபடியும் இருபத்தஞ்சி நிமிஷம் பேசாத அளவுக்கு நீங்கள் எல்லாரும் பேசுங்க, செயல்படுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சு வச்சுக்கோங்க. Okay, thank you.